அதே மாதிரி குழந்தை ஐந்தாவது பாவம் 100% குழந்தை. ஆனா 5 வரும்போது எவ்வளவு சொல்லலாம் சார்?
நிறைய குழந்தைகள், நிறைய குழந்தைகள் பிறப்பாங்க.
என்ன சார் எப்படி சொல்றீங்க அது கரெக்டா?
11 லாபஸ்தானம்.
அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துக்கு இந்த ஏழாவது பாவம் கூட்டும். நான் மதியம் சொன்னேன் இல்லையா, ஏழாவது பாவம் என்பது அகம் சார்ந்த விஷயத்தை கூட்டும், புறம் சார்ந்த விஷயத்தை குறைக்கும் சொல்றோம் இல்லையா? அதனால இங்க குழந்தை பிறப்பு 200% வாய்ப்பு. அது நான் டச் பண்றேன் ஓகேங்களா? அந்த வகையில் இங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு 1வது 1 3 7 போகும் 7 9ங்கிறதால இந்த ஜாதகர் ஹெல்த் சம்பந்தமான விஷயங்கள் நல்லா இருக்கும். இந்த ஒன்னாவது வீட்டு எது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயில், ஆரோக்கியம், அனுபவித்தல், அதே மாதிரி பொதுவான எண்ண ஓட்டங்கள். ஓகேங்களா? ஒன்னா எழுதுங்க. லக்ன உபநட்சத்திரம் ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொண்டால், இந்த பாவம்ங்கிறது இதான் சார் ஆக்சுவலா
லக்ன உபநட்சத்திரம்
லக்ன உபநட்சத்திரம். இந்த லக்ன உபநட்சத்திரம்னாவே நீங்க என்ன பண்ணலாம், லக்ன உபநட்சத்திரம் 1 3 ஒற்றைப்படை பாவங்களை தொடர்பு கொண்டால் அப்படின்னா 1ன்னு போட்டு ஒற்றைப்படைன்னு எழுதிருங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரிலாம் ஏறாம போட்ட தொடர்பு. ஜாதகர் உணர்வு பூர்வமானவர், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கும், உணர்ச்சிகளுக்கு எளிதில் அடிமையாகக்கூடியவர், பந்த பாசத்துக்கு அடிமையாகக்கூடியவர்,
உணவுபூர்வமானவர்.
பந்த பாசம் உணர்ச்சிகள் அடிமையாகக்கூடியவர். இதே லக்ன உபநட்சத்திரம் இரட்டைப்படை பாவத்தை தொடர்பு கொண்டா
என்ன
அப்படியே இதுக்கு அப்படியே ஆப்போசிட் நீங்களே எழுதிக்கீங்களேன், இடம் விட்டு வீட்டுல போய் எழுதிக்கங்க, அப்படியே ஆப்போசிட்டா எழுதிக்க வேண்டியதுதான். அது சொல்லணுமா நீங்களே எழுதிக்கலாமா சார்?
எழுத மாட்டாங்க, வீட்டுக்கு போய் எழுத மாட்டாங்க.
என்ன சார் எழுத மாட்டாங்களா?
பொருள் பற்று கொண்டார்.
பொருள் சார்ந்த சிந்தனை உடையவர், ஆரோக்கிய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கும், அறிவுபூர்வமான சிந்தனை உடையவர்,
பொருள் சார்ந்த
சிந்தனை உடையவர்.
ஓகே சார், இது பிரிக்கிறோம். 2 4 இப்போ விட்டுருங்க. பொதுவாகவே ஒரு குறிப்பிட்ட பாவம், இதுதான் மெயின் ரூல் ஆக்சுவலா. குறிப்பிட்ட பாவம் 2 4 6 10ஆம் தொடர்பு கொண்டால், இது மேல மேல ஒரு குறிப்பிட்ட பாவம்
2 4 6
2 4 6 10 மேல இருக்கு பாத்தீங்களா, அது சார்
2.
தொடர்பு கொண்டால் 2 4 6 10ஆம் பாவங்களை அந்த ரீதியில் அப்படியே எழுதிங்க. பொருளாதார முன்னேற்றம் கிடுகிடு என உயரும், ஆனால் மன திருப்தி மேலே இருக்கு பாருங்க, அப்படியே எழுதிருங்க
மன திருப்தி.
அப்படின்னு போட்டுட்டு உதாரணம்னு போடுங்க. உதாரணம்னு போட்டு இந்த மாதிரி சார் ஏழாவது வீடு 7ன்னு இது எழுதிட்ட பிறகு கீழே 7ன்னு போட்டு இப்ப ஏழாவது, அதான் மீனிங். ஏழாவது 2 4 6 உதாரணம் எக்ஸாம்பிள், ஏழாவது வீடு 2 4 6 10னா மனைவி ரீதியாக பொதுஜன தொடர்பு மூலமாக ஜாதகருக்கு பொருளாதார முன்னேற்றம் உயரும்.
மனைவி ரீதியாக போதும்.
மனைவி ரீதியாக அல்லது வியாபாரத்தின் மூலமாக. ஏன்னா ஏழாவது வீட்டோட காரகம் என்ன? மனைவி, வியாபாரம், இதெல்லாம் ஏழாவது வீட்டோட காரகம் தானே. நம்மை சந்திக்கக்கூடிய நபர்கள், இவற்றின் மூலமாக பொருளாதார முன்னேற்றம் உண்டு. அதாவது இந்த ஏழாவது வீட்டுக்கு இதன் ரீதியாக வருமானம் வரும் ஓகேங்களா? இந்த மாதிரி போடுறேன். நாலாவது வீடு 2 4 6 10, இதுக்கு என்ன சொல்லலாம் சார்? எதன் ரீதியா வருமானம் வரும்? சொத்து, வீடு, நிலம், வாகனத்தின் மூலமாக தன்னுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்வார். வீட்டை வித்து உயர்த்துவாரா, வீட்டை விற்காம உயர்த்துவாரா அப்படின்னு அடுத்த கேள்வி. இந்த நாலாவது வீட்டுக்கு இது சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா? அப்ப வீட்டை விற்காமையே தன்னுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவார். வீட்டை விற்காம எப்படி சார் பணம் வரும்?
வாடகைக்கு விட்டா வரும்.
வேற வழியாக வரும்.
வாடகை வருமானம் வரும் இல்லையா? சொத்தோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகலாம் இல்லையா? அந்த மாதிரி சார்.
புரியுதா பாருங்க. இப்ப அதே மாதிரி ஆறாவது வீடு 2 6 10, இதுக்கு என்ன சொல்லலாம்? ஆறாவது வீட்டோட காரகம் என்ன? நோய் மூலமா பணம் வருமா?
வராது, செலவு தான்.
அது என்ன சார்? கடனை அர்த்தம் உள்ள விஷயத்துக்கு கடன் வாங்குவார். கடன் வாங்கி தன்னுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவார். ரொம்ப ஈஸியா உத்தியோகத்தின் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கும். ஆறாவது வீட்டுக்கு வேலைக்காரர்னு ஒரு காரம் இருக்கு, வேலைக்காரர்கள் மூலமாக நல்ல வருமானம் உண்டு. ஓகேங்களா? சரி, அடுத்து எட்டாவது வீடு 2 தான் 6 10, இதுக்கு என்ன சொல்லலாம் சார்? இதுனா உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்க சார். அவமானத்தின் மூலமா வருமானம் வருமா? லஞ்ச ஊழல் மூலமாக வருமானம் வரும். சட்டவிரோதமான வகையில் வருமானம் வரும். இன்சூரன்ஸ் மூலமான வருமானம் வரும். கடின உழைப்பு மூலமாக வருமானம் வரும். தன்னுடைய உடலை வருத்தி தன்னுடைய கௌரவத்தை இழந்து அதன் மூலமாக வருமானம் வரும். சொன்னது கரெக்டு தான்.
எட்டாம் பாவ
உடலை வருத்தி மூட்டை தூக்கி போட்டு வந்து சம்பாதிக்கிறார். எப்படி சம்பாதிக்கிறார் அவரு? உடலை வருத்தி கௌரவ குறைச்சல செப்டி டேங்க்ல இறங்கி வந்து வேலை செய்யறான். எப்படி வேலை செய்யறான்?
கிட்னி வித்து விடுவாங்க முதல்ல.
என்ன சார்?
கிட்னிலாம் வித்து வாங்குறது அந்த மாதிரி.
கிட்னி வித்து இந்த மாதிரி நெகட்டிவ் வருமானம். அதாவது அந்த அந்த எட்டாவது பாவங்க டென்ஷன், வலி, வேதனை, அவமானம், கௌரவ குறைவுன்னு சொல்றோம் இல்லையா? அதன் ரீதியாக எதிர்பாராத விஷயம் மூலமாக வருமானம் பெறுதல், ஒருவருடைய இறப்பு மூலமாக வருமானம் பெறுதல், ஒரு துக்க காரியத்தின் மூலமாக வருமானம் பெறுதல், எரியிற வீட்டுல பிடுங்குற வரைக்கும் லாபங்கிற வழியில வருமானம் பெறுதல் சொல்றேன் இல்லையா?
பாலிய தொழில் கூட வரும் இல்லைங்களா?
என்ன சார்?
பாலிய தொழில், அந்த தொழில் கூட பாலியல் தொழில்.
அது ஐந்தாவது வீடு. அது கொஞ்சம் கேவலமா பண்ணா எட்டாவது வீடு.
எட்டு
அப்புறம் சொல்றேன், நாளைக்கு சொல்றேன் கூட தனியா
ஆக்சிடென்ட்ல இதாக கூடிய வரக்கூடிய.
இல்லையா? அப்ப போயிட்டா கையை ஒருத்தன் கையில வாய இப்படி பார்ப்போம் வரல, உடனே கையை அறுத்துட்டு எடுத்துட்டு போறான்.